Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி ரொம்ப மோடமாக மழை வர மாதிரி இருக்குது. சமைக்கவே போராக இருக்குது. பட்டுச்செல்லம் இங்கே உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நம்மளை பார்க்குறா. தூக்கம் கண்ணை சொக்குது செல்லக்குட்டிக்கு. இவ்வளோ நேரம் அவன் வீட்டுக்குள்ளே படுத்துகிட்டு இருந்தா, இப்போ இங்கே வந்து படுத்துட்ருக்கா. பட்டுச்செல்லம் மட்டும் இருக்கா, சூட்டுச்செல்லத்தை காணமேன்ட்டான்னா இங்கே கார் மேலே ஜாலியாக உட்காந்து பார்த்துட்ருக்குறா. மழை வருமான்னு யோசிக்கிறா போல இருக்கு. அழகு தங்கம், செல்லக்குட்டி, நான் சமைச்சிட்டு வரேன். இந்த கிளைமேட்டில் சூப்பர் டேஸ்டியாக ஈஸியான சமையலை செய்யலாம். இந்த கிளைமேட்டுக்கு தொண்டையெல்லாம் கட்டின மாதிரி இருக்குது. நல்லா சாப்பிட்ற மாதிரி ஒரு கொள்ளு ரசமும் முட்டை வறுவலும் செய்யலாம். ரொம்ப ஈஸி, செம டேஸ்டியாக இருக்கும். இந்த ரசத்தை செஞ்சுட்டு சூடாக ஒரு கிளாஸ் ஊற்றி கமகம வாசனையோட டிவி பார்த்துட்டே குடிக்கிறப்ப ஆஹான்னு இருக்கும். பச்சை கொள்ளை மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொள்ளை வறுக்கெல்லாம் இல்லை, மூணு ஸ்பூன் எடுத்து கழுவி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு பதினஞ்சு பல் பூண்டும் ஆறு ஏழு சின்ன வெங்காயமும் உரித்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொள்ளு ரசம் செய்கிறப்ப பூண்டு நிறையா போட்டோமா ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும், ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. மூணு பெரிய பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி விதை ஒரு ஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொள்ளை போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துடலாம். அதோடு சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, கொத்தமல்லி விதை, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் ஒன்றா அரைச்சி எடுத்துக்கலாம். அஞ்சு தக்காளி பழத்தை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஜூஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். புளியை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு லேசாக சூடாக இருக்க தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்து வச்சாச்சு. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரசம் வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம்.
ரசம் சாம்பார் வைக்கிறப்ப இப்படி வெந்தயம் போட்டு தாளிக்கிறப்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, டேஸ்டியாகவும் இருக்கும். அரைச்சி வச்ச கொள்ளு, சின்ன வெங்காயம், சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், இதோட கொஞ்சம் மிளகாய் ரெண்டு போட்டிருக்கேன். கொஞ்சமாக வதக்கலாம். ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை, லேசாக வதக்கினாவே போதும். நல்லா கமகமன்னு வாசனை வரும். ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா கலந்து விடலாம். அடி பிடிக்காமல் சீக்கிரமாக வதங்க அரை ஸ்பூன் உப்பு போடலாம். திரும்பவும் ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போடுறப்ப ரொம்ப கவனமாக போடணும். கலந்து விடலாம், சீக்கிரம் வதங்கிடும். இப்போவே நல்ல வாசனையாக இருக்குது. கொள்ளை வறுத்தும் ரசம் வைக்கலாம், அதுவும் டேஸ்டியாக தான் இருக்கும். பச்சையாக அரைக்கிறப்பையும் டேஸ்டியாக தான் இருக்கும். இந்த மாதிரி மழை நேரத்தில் பச்சை கொள்ளை அரைச்சி செஞ்சோமா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. சூப்பர் டேஸ்டியாக தொண்டைக்கு இதமாக நிறையா சாப்பிட்ணுன்னு தோணும். பசியே இல்லாட்டினா கூட நிறையா சாப்பிடுவோம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இதோட தக்காளி பழத்தை அரைச்சி வச்சதையும் ஊற்றிக்கலாம். அஞ்சு தக்காளி பழத்தோட கருவேப்பிலை ஒரு கொத்தும் கொத்தமல்லி தழை ஒரு கொத்தும் அரைச்சி ஊற்றிருக்கேன். புளித்தண்ணி தக்காளி தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கு. இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு போடலாம். கல் உப்பு போடுறப்ப ரொம்ப கவனமாக போடணும். அரை ஸ்பூன் உப்பு போடலாம். நல்லா கலந்து விடலாம். மூடி போட்டு வைக்கலாம். அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கம கமன்னு வாசனையாக இருக்குது. உடனே சாப்பிடணும் போல் தோணுது. மூடி போட்டு வைக்கலாம். ஒரு கொதி வந்தால் ரசம் ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்க்கலாம். கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி தலையை மேலே போட்டு கலந்து விடலாம். வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. லேசாக கொதிக்குது பாருங்கள் நடுவில். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது ரசம். எப்பவும் ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடணும் ரசத்தை. அட்டகாச டேஸ்டில் ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ரசத்துக்கு தேவையான மாதிரி முட்டை வறுவல் செஞ்சிடலாம். நாலு முட்டையை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சிம்மில் வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பொடிகள் தீயாமல் பார்த்துக்கணும். சிம்னி போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் போடலாம். ஏற்கனவே முட்டைக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம், கவனமாக. கால் ஸ்பூன் உப்பு போடலாம். நல்லா கலந்து விடலாம். பொடிகள் தீயாமையும் கருகாமையும் பார்த்துக்கணும். ஒரு பத்து செகண்ட் அந்த எண்ணெயில் வதங்கினா போதும். நல்லா கலந்து விடலாம். இப்போ வேக வச்ச முட்டையை போட்டுடலாம். முட்டையை அப்படியே முழுசாக போடலாம். ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு வதங்குறப்ப உள்ளே எல்லாம் அந்த சீரகத்தூள், மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாம் கலந்துரும். ரெண்டு நிமிஷம் மெதுவாக கலந்து விடலாம். இந்த கொள்ளு ரசத்துக்கும் முட்டை வறுவலுக்கும் அப்படி ஒரு டேஸ்டியில் இருக்கும். செமையாக சாப்பிடலாம். சாப்பிடவே முடியலன்றவங்களுக்கு இந்த கொள்ளு ரசம் வச்சு முட்டையை கொடுத்தோமா அப்படி சாப்பிடுவாங்க. நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். லேசாக அப்படியே திருப்பி விடலாம். மிளகாய்த்தூள், மிளகுத்தூள் காரமெல்லாம் உள்ளே இறங்கிரும். வெறும் மிளகுத்தூள் போட்டு கூட இப்படி முட்டை செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வேக வச்ச முட்டையை போட்டு நல்லா கலந்து விட்டு அந்த முட்டை கலர் மாறினதும் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு இறக்கணுமா, அதுவும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். உடம்பு முடியாதவங்களுக்கு முட்டை கொடுக்கணுன்னா மிளகுத்தூள் மட்டும் போட்டு அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அட்டகாசமாக சாப்பிடுவாங்க. முட்டை ரெடி ஆயிடுச்சு. அட்டகாசமான கொள்ளு ரசத்தோட முட்டை வறுவலும் ரெடி. வாசனை ஆளை தூக்குதுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான் இருக்குது. லேசாக மழை தூர ஆரம்பிச்சிடுச்சு. ஜில்லுன்னு இருக்குது. இப்படி ஒரு ரசத்தோட முட்டை வறுவலோடு சாப்பிட்றப்ப ஓ செமையாக இருக்கும். என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். இதே மாதிரி ரொம்பவும் ஈஸியான டேஸ்டியான சமையலோட அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க.